Hi friends, welcome to Relax Recipes. உங்கள் பசங்களுக்கு ஸ்பைசியான chicken fried rice ரொம்ப பிடிக்குமா? ரோட்டு கடையில் வாங்கி கொடுக்க தயக்கமாக இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. அதே ஸ்பைசி சிக்கன் ஃப்ரைட் ரைஸை நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு 1/4 கிலோ போல் சிக்கன், போன்லெஸ் சிக்கன் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ரொம்ப காரம் போடலாம், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் ரொம்ப சேர்க்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப முறுமுறுன்னு பொரிஞ்சிடும். ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாஸ்மதி அரிசியை கழுவிட்டு 20 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறக்கூடாது ஃப்ரைட் ரைஸ்க்கு. நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்க்குற சாஸ் எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கும். அதனால் அரை உப்பு மட்டும் நம்ம ரைஸில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாக்கா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எப்போதுமே பாஸ்மதி நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாலேயே கழுவிடணும். ஊற வச்ச பிறகு நீங்கள் கழுவுனீங்கன்னா ஒன்று ரெண்டாக உடஞ்சி போயிடும். ஃப்ரைட் ரைஸுக்கு அரிசி முழுசாக வேகக்கூடாது, ஒரு முக்கால் வாசி தான் வேகணும். ஒரு 6 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பதம் வந்துடும். கையில் எடுத்து நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா அரிசி ரெண்டாக உடையணும், மசியக்கூடாது. அதுதான் ஃப்ரைட் ரைஸ்க்குரிய பதம். இப்போ இதை வடிச்சிட்டு நல்ல ஒரு நல்ல அகலமான தட்டுலேயோ ஒரு அகலமான பாத்திரத்திலேயோ கொட்டி ஆற வச்சிடணும். ஆறின பிறகு தான் நம்ம ரைஸ் கிளறணும். இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப மொறு மொறுன்னு பொரிக்கக்கூடாதுங்க. சிக்கன் நல்லா வெந்துட்டு இருக்கணும். கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி பொரிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி நீல வாக்கில் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி பொரிச்சுக்கலாம். இல்லை பொரிச்சு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான். இன்றைக்கி நான் ஒரு கப் அரிசி தான் எடுத்திருந்தேன். பெரிய கப்புக்கு ஒரு 1/4 கிலோ ரைஸ் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு 2 முட்டை போதும். 2 முட்டையில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஸ்கிராம்பிள்ட் எக் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் முட்டையை சேர்த்துக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சட்டுன்னு வந்து பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுக்கலாம். அதை விட இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக சுற்றி சுற்றி விட்டு நீங்கள் வந்து அதை உடச்சி ஸ்கிராம்பிள்ட் எக் மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எக்கு வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ஓக் டைப்பில் பேன் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எப்போதுமே எந்த வகையான ஃப்ரைட் ரைஸாக இருந்தாலும் அதை ஹை ஃப்ளேமில் தான் நம்ம கிண்டணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸு க்ரன்ச்சியாக இருக்கும், ரைஸுமே நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. பூண்டு பொரிஞ்சாக்கில் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இது chicken fried rice அப்படிங்கிறதுனால வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக கேரட், முட்டைக்கோஸ், குடமிளகாய் இதை சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் அளவில் சேர்த்துக்கிட்டால் போதும். இது ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வாட்டி விட்டுறலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி சாஸ்லாம் சேர்க்கறதுனால இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போதும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல தான் மிளகுத்தூள்.
இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். லைட் சோயா சாஸ்னால் நீங்கள் சுகர் சேர்க்க வேண்டாம். டார்க் சோயா சாஸ்னால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகரை இந்த வெஜிடபிளில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட நான் இன்றைக்கி சில்லி கார்லிக் சாஸ் சேர்த்துக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் டேரெக்டாக சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம், க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம், எதுனாலுமே சேர்த்துக்கலாம். இதுவும் நம்ம காரத்துக்கும் ஃப்ளேவருக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் சில்லி கார்லிக் சாஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரைஸை சேர்த்து கிளறிடலாம். ரைஸு நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்க்ராம்பிள்டு எக், சிக்கன் ஃப்ரை இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஹை ஃப்ளேமில் நல்ல ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி அகலமான பேன் இல்லாமல் நீங்கள் அந்த ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே ஓக்கு இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக வரும். ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் பெப்பர் பொடி இல்லாட்டி பிளாக் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இல்லை கார்லிக் சாஸே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நீங்களும் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.